இதற்கிடையே மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நம்மோடு இணைந்திருக்கிறார். இணைந்தமைக்கு நன்றி திரு பிரியன். இப்போ பாமகவினுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அரக்கோணத்துல வழக்கறிஞர் பாலு போட்டியிடுகிறார், கடலூர்ல தங்கர் பச்சான் களமிறக்கப்படுகிறார், திண்டுக்கல்ல திலகபாமா களமிறக்கப்படுகிறார். மற்ற தொகுதிகள் விவரங்களையும் பார்த்திருப்பீங்க. குறிப்பா தருமபுரியில அன்புமணி அவர்கள் போட்டியிடல. இது உங்களுக்கு எதை உணர்த்துவதாக இருக்கிறது? நம்ம முன்பே பேசணும், மாநிலங்களவை சீட் வெளிப்படையாக அந்த ஒப்பந்தத்துல குறிப்பிடப்படலை அப்படின்னு. இதன் மூலம் ஒரு மாநிலங்களவை சீட் பாமகவுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாமா?
கண்டிப்பாக அவருடைய பதவிக்காலம் இன்னும் ஒரு வருடமோ ஒன்றரை வருடமோ இருக்கிறதுனால அதுக்கப்புறம் அதை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அரசியலில் வந்து ஒரு விஷயம் அப்போ அந்த கொடுத்த வாக்குறுதிகள் உடனுக்குடன் நிறைவேற்றப்பட்டால் தான் நம்ம வந்து அதை எடுத்துக்கணுமே தவிர ஒன்றரை வருஷம் கழிச்சு இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சு இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்புகள் வந்து அரசியலில் ரொம்ப ரொம்ப குறைவு. அன்றாடம் மாறிக்கொண்டிருக்கும் அரசியலில் இந்த மாதிரியான வாக்குறுதிகள் எவ்வளவு தூரம் நிறைவேற்றப்படும் என்பது தெரியாது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து டாக்டர் ராமதாஸ்க்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் ராஜ்யசபா ப்ராமிஸ் பண்ணாங்க, பட் கொடுக்கல அப்படின்றது முக்கியமான விஷயம். ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி ப்ராமிஸ் பண்ண அந்த ராஜ்யசபாவை அன்புமணிக்கு எடப்பாடி கொடுத்தார் என்பதும் வரலாற்றில் இருக்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால அப்பப்போ நிறைவேற்றிதான் உண்டே தவிர ஒரு வருஷம் கழிச்சு நிறைவேற்றுவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அதை வந்து நம்ம எடுத்துக்கணும்னு தெரியல. பட் ஆனால் பாமகவுடைய அந்த கேண்டிடேட் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா மூணு கேண்டிடேட்டை நான் நல்லா கேண்டிடேட்டாக பார்க்குறேன். ஒன்று வந்து அரக்கோணத்தில் பாலு, வழக்கறிஞர் பாலு. போன வாட்டியே ஜெயங்கொண்டானில் அவர் நின்னார் சட்டமன்றத்தில், அவர் தோல்வி அடைந்தார். அது கொஞ்சம் அவர் அவரெல்லாம் பார்லிமெண்ட் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டியவர் ஆக்சுவலாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடலூரில் கணேஷ்குமார், ஆரணியில் கணேஷ்குமார் நல்ல முன்னாள் எம்எல்ஏ, நல்ல இளைஞர், ஜாதிகளை கடந்து ஓரளவுக்கு அங்கே ஆதரவு பெற்றவர், அந்த லோக்கல் ஏரியாவில் ஆதரவு பெற்றவர். அதே மாதிரி தங்கர் பச்சான் கடலூரில், அவருக்கு பத்திரக்கோட்டை அந்த மாவட்டத்தில் சொந்த ஊர், அவருக்கு நன்கு தெரிந்தவர், எல்லோருக்கும் தெரிந்தவர், அறிமுகமே தேவையில்லை அவருக்கு. ஸோ இந்த மூணு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கேண்டிடேட்டு. ஸோ தருமபுரியை பொறுத்த மட்டும் வந்து அவங்க டெஃபினட்டாக வந்து அன்புமணிக்கா அன்புமணி போட்டியிடாத ஆச்சரியம் இல்லை. ஏன்னா ராஜ்யசபா கையில் இருக்கிறதுனால ஒரு வருஷம் கழிச்சு போட்டியிடுவார். என்னன்னா திண்டுக்கல் கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல்ல போன வாட்டியே ஜோதிமுத்துன்னு ஒருத்தர் போட்டி போட்டார் நினைக்கிறேன் பாமக, ஜோதிமணியோ ஜோதிமுத்துவோ. அவர் வந்து ஐந்து லட்சத்து மேல வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சார். திருப்பி எதுக்கு அவங்க பாமக அந்த தொகுதியே வாங்கியிருக்காங்க, இவ்வளவு மோசமான தோல்வியை போன தேர்தல் அடைஞ்சாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஆனாலுமே ஒரு சவுத்துல ஒரு தொகுதியை நீங்க வாங்கிக்கணும்னு கம்பல் பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பாமகவுடைய இந்த லிஸ்ட்ல மூணு பேர் கொஞ்சம் ப்ராமிசிங்காக இருக்காங்க. ஆனால் இந்த மூணு பேரும் வெற்றி பெறுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாமக ஓட்டுகளை தவிர மற்ற ஓட்டுகள் அவங்களுக்கு கன்வெர்ட் ஆகணும் கரெக்டாக. அதை மற்ற கம்யூனிட்டி ஓட்டுகள், சிறுபான்மையோர் ஓட்டுகள், தலித் ஓட்டுகள்லாம் க கரெக்டாக டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா இந்த மூணு பேரும் ஓரளவுக்கு கடுமையான போட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பாஜகவை நம்பி ஒரு பிரயோஜனம் கிடையாது. மத்திய வட மாவட்டங்களில் பாஜக பெரிய அளவுக்கு செல்வாக்கில் இல்லாதனால பாமக தன்னுடைய சொந்த பலத்துல தான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு கடுமையான போட்டியை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து.
இப்போ அரக்கோணத்துல எல்லாம் பார்க்கும்போது பாலு அவர்களுக்கு சரி மிகப்பெரிய ஒரு போட்டியாக ஜ ஜெகத் ரட்சகன் அவர்கள் பார்க்கப்படுவாங்க. அதே மாதிரி பிற தொகுதிகள்லையும் இப்போ முன்பு அதிமுகவும் பாமகவும் ஒன்றா தேர்தலை சந்தித்தப்போ இரண்டு கட்சிகளுடைய வாக்குகளும் இருவருக்கும் வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். இப்ப நிறைய இடங்கள்ல அதிமுக வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது நீங்க சொல்ற பாயிண்ட்ல கொஞ்சம் நான் வித்தியாசப்படுறேன். அதாவது வந்து அதிமுகவோட கூட்டணியில இருந்ததுனால அதிமுகவோட வாக்குகள் பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்குன்ற பாயிண்ட் வந்து பார்லிமெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் தேர்தலையும் எடுபடலை, சட்டமன்ற தேர்தலையும் எடுபடலை. ஏன்னா மத்திய வட மாவட்டங்கள்ல தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கு ஆக்சுவலா சட்டமன்ற தொகுதிகள். அதுல ஒன்பது தொகுதிகளில் தான் வந்து பதினெட்டு மாவட்டங்கள்ல ஒன்பது தொகுதிகளில் தான் வந்து அதிமுக பாமக அந்த பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது. அதுல எட்டு இடங்கள்ல அதிமுகவும் ஒரு இடத்துல வந்து பாமகவும் மயிலம் தொகுதியில வெற்றி பெற்றாங்க. அதனால வந்து அப்பவே வந்து அதிமுக ஓட்டு சரியா டிரான்ஸ்ஃபர் ஆகலை. இப்போ அதிமுக பிரிஞ்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். பாஜகவுக்கும் அந்த லோக்கல் ஏரியால செல்வாக்கு இல்லாதையும் நம்ம பாக்குறோம். நீங்க சொன்ன மாதிரி அரக்கோணத்துல வந்து ஜெகத் ரட்சகன் வந்து ஒரு கடுமையான போட்டியை கொடுப்பாரு, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா திமுக அணிக்குள்ள இயல்பான ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா அந்த பத்தொன்பது இருபத்தொன்னு கூட்டணி இப்ப பிரிஞ்சு கிடக்கு, எதிர்கட்சி எதிர்கட்சிகள் கூட்டணி பிரிஞ்சு கிடக்கு. ஸோ திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் மூன்றாக பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பிரியும் போது ஆன்டி மோடி ஓட்டுகளை வந்து திமுக பெறுவதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு, சிறுபான்மை ஓட்டு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு, விடுதலை சிறுத்தைகள்லாம் இருக்கிறதுனால தலித் ஓட்டுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து ஒருவேளை பாமக ஒருவேளை பாஜக பாமக அதிமுக என்கிற கூட்டணி அமைந்திருந்தால் நீங்க சொல்ற மாதிரி இன்னும் போட்டி கடுமையாக இருக்கும். பாலு போன்றவர்களுக்கு ஒரு டஃப் ஃபைட்டு கொடுத்துருப்பாங்க, அரக்கோணத்துல எல்லாம் கொடுத்துருப்பாங்க, தங்கர் பச்சானும் கொடுத்துருப்பாரு, கணேஷ்குமாரும் கொடுத்துருப்பாரு. பட் இப்போ வந்து பாமா பாமக வந்து இப்போ தன் சொந்த பலத்துல தான் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. பெரிய அளவுக்கு அதிமுக விட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஆனால் போன எலெக்ஷன்ல சேலம் தருமபுரியில மட்டுமே அந்த அதிமுக விட்டு கரெக்டாக பாமகவுக்கும் பாமக விட்டு அதிமுகவுக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கு காரணம் வந்து அங்கே டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்ததுனால அங்கே லோக்கல்ல இருக்கிற ரெண்டு கம்யூனிட்டி ஒன் இயர் அண்ட் அந்த இன்னொரு கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி இணைஞ்சு ஓட்டு போட்டதுனால அந்த டிரான்ஸ்ஃபர் கரெக்டாக ஆச்சு, சேலம் தருமபுரியில் வெற்றி பெற்றது. பட் மத்திய வட மாவட்டங்கள் அது என்டையர்லி எதிர் நேர எதிர்நிலைக்கு அது கொண்டு போயிட்டு வெற்றி பெற முடியல ஆக்சுவலா.
இப்போ சொந்த பலத்துல தான் பாமக வெற்றி பெறக்கூடிய ஸ்கோப் இருக்கு அப்படின்னா எந்த தொகுதிகள் வந்து அதற்கு ஏற்ற மாதிரி பாமகவுக்கு சாதகமான தொகுதியாக இருக்கும்னு நீங்க கணிக்கிறீங்க, எதிர் போட்டியாளரையும் ஒப்பிட்டு பார்த்து?
இல்லை, உண்மையிலேயே எனக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு தெரிந்த அறிமுகமான இந்த மூணு வேட்பாளர்கள் தான் முக்கியமான வேட்பாளர்கள், பாமக லிஸ்ட்ல இருக்க வேட்பாளர்கள். அதாவது அவர்கள் வந்து பொதுவாகவே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வட மாவட்டங்கள்ல மத்திய வட மாவட்டங்கள்ல கொஞ்சம் அடர்த்தியா இருக்கிற ஏரியாக்கள், வன்னியர்கள் அடர்த்தியா இருக்கிற ஏரியாக்கள்ல அரக்கோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், அப்படியே கடலூர், விழுப்புரம், வேலூர், இந்த சைடு வந்தீங்கன்னா மயிலாடுதுறை, அப்படியே அந்த ஏரியாவில் வந்து அது வரையும் ஓரளவுக்கு அவங்க செல்வாக்கு பெற்றிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த இடத்துல வந்து அவங்க வந்து என்ன பிரச்சனை அவங்களுக்குன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் அவங்க தனித்து போட்டிட்டாங்க சட்டமன்ற தேர்தலில். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் போட்டி போட்டு ஆறு சதவீதத்துக்கு மேலே அவங்க ஓட்டு வாங்க முடியலங்கிறது நம்ம பார்த்தோம். நம்ம அவங்களுடைய சொந்த ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகாத வரையும் இப்போ அட வன்னியர்கள் அடர்த்தியாக இருக்கிற ஏரியாவில் ஒரு சட்டமன்ற தொகுதியில குறைஞ்சபட்சம் ஒரு இல்லை ஒரு பார்லிமெண்ட் தொகுதியை எடுத்துக்கோங்களேன், குறைஞ்சபட்சம் அவங்க இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருந்தால் கூட குறைந்தபட்சம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்காத நீங்கள் வின் பண்ண முடியாது. அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் நீங்கள் எப்படி அடைவீங்க? ஒன்று கூட்டணி கட்சிகளோட ஓட்டு உங்களுக்கு கரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், இல்லை மற்ற சிறுபான்மையோர் ஓட்டு போடணும், இல்லை தலித்துகள் ஓட்டு போடணும். இதெல்லாம் போட்டால் தான் நீங்கள் முப்பத்தஞ்சு பர்சன்ட்டை ரீச் பண்ணி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பெறுவீங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி பாமகவுக்கு என்னன்னா, அவர்கள் அடர்த்தியாக இருக்கிற இடங்கள்ல, அந்த கட்சியினர் அடர்த்தியாக இருக்கிற இடங்கள்ல கூட அதுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு இருபத்தி மூ மேக்சிமம் முப்பது பர்சன்ட்டுக்குள்ள அடங்கிடுறாங்க. அதனால சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் குறைந்த ஓட்டு வித்தியாசத்துல கூட அவங்க தோற்றுருப்பாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய பலவீனமாக நான் பார்க்குறேன். அந்த அவங்களுடைய ஓட்டு வங்கியை வந்து கணிசமான கணிசமாக மற்ற கம்யூனிட்டி மத்தியிலையும் உயர்த்தினாலும் சிறுபான்மையோர் மத்தியிலையும் உயர்த்தினாலும் உயர்த்தினாலா உயர்த்தினாலோ அல்லது தலித்துகள் மத்தியில் உயர்த்தினாலோ தான் அவர்கள் வெற்றி வாய்ப்பை ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் குறைந்தபட்ச ஓட்டை அவங்க பெற முடியும். அதர்வைஸ் வந்து மற்ற கட்சியோட ஓட்டு கரெக்டாக டிரான்ஸ்ஃபர் ஆகணும். இங்கே வந்து பாஜகவுக்கு எந்த விதமான செல்வாக்கும் இல்லாத போது எப்படி பாஜக ஓட்டுங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு பயன் தரும்? அதனால பாமக வந்து ரொம்ப கடுமையாக போராட வேண்டியிருக்கும். சொந்த வாக்கு வங்கியை வந்து ஏற்றினாலே தவிர அவர்களுக்கு எதிர்காலத்தில் வெற்றிக்கான வாய்ப்புகள் இல்லை என்பது என் கருத்து.
திண்டுக்கல் தொகுதியை வந்து பாமக தேர்வு செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? சென்ற முறையே வந்து அந்த தொகுதியில அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அப்படின்றப்போ இந்த முறையும் அந்த தேர்வு அப்படிங்கறத தவிர்த்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. அதாவது ஆனால் வந்து ஒரு கூட்டணியில வந்து இடங்களை பங்கு பெறும்போது கூட்டணிக்கு தலைமை தாங்கும் கட்சி என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சவுத்துலேயும் ரெண்டு தொகுதி எடுத்துக்கோங்க, நீங்க நீங்க செல்வாக்கா இருக்கிற இடத்துல மட்டும் நீங்க எடுத்து நீங்க வெற்றி பெறது வெற்றி பெற நோக்கத்தில் நீங்க எடுத்துக்கிறீங்க, நீங்க அது வேண்டாம், நீங்க சவுத்துலேயும் ரெண்டு மூணு தொகுதிகள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் முந்தி ஒரு கோவில்பட்டியில போய் எடுத்தாங்க பாமக. கோவில்பட்டி தொகுதியில வந்து பாமக போட்டி போட்டது. அதுல சவுத்துல வந்து அவங்க இத்தனைக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஆரம்ப காலத்துல இல்ல தொண்ணூறுகள் ரெண்டாயிரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தொகுதி தோறும் மாநாடு நடத்தினார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் மாநாடு நடத்தினார். மாநாடு நடத்தி வந்து கட்சியை வந்து கொண்டு போக பார்த்தார். பட் அன்பார்ச்சுனேட்லி அவருடைய எஃபோர்ட்ஸ் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. அவர் தமிழ்நாடு முழுக்க ஒரு பரந்த அளவில் கட்சியை கொண்டு போகணும்னு அவர் பல முறை பல தடவை பல முயற்சிகளை முயற்சிகள்லாம் எடுத்தார். அதெல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சு ஆக்சுவலா. இன்னும் வந்து அது ஒரு வட்டாரத்தை சேர்ந்த ஒரு ஒரு குறுகிய ஒரு பதினஞ்சு பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சிக்குள்ள அடங்குற ஒரு கட்சியாவே பாமக இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால திண்டுக்கல் அவங்க வேற வழி இல்லை. ஏன்னா வந்து கூட்டணியில வந்து நீங்க ப்ரெஷர் பண்ணும்போது சவுத்துல ஒரு கான்ஸ்டியூன்சி எடுத்துக்கோங்கன்ற போது அவங்க எடுத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அது வேற வழி கிடையாது. வந்து இதெல்லாம் வந்து கூட்டணி அரசியல தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
நன்றி திரு பிரியன், உங்களுடைய கருத்துகளையும் பார்வைகளையும் பகிர்ந்து கொண்டமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.